சோனா குருவி தான் ரெண்டு குழந்தைங்களை கூட்டுல விட்டுட்டு உணவு தேட போயிருந்தது.
சிச்சு அண்ணா, நீங்க இன்னும் சரியா வளரல. இப்ப நீங்க பறக்க முயற்சி பண்ண கூடாது. இப்படி நீங்க பறக்கிறது தெரிஞ்சா அம்மாக்கு ரொம்ப கோபம் வரும். சோட்டு, இந்த வயசுலதான் எல்லாரும் பறக்க கத்துப்பாங்க. நானும் அதை தான் செய்யறேன். நீ கூட பார்த்ததானே நான் எவ்வளவு அழகா பறக்கிறேன். நல்லாதான் பறக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் அம்மாவோட அனுமதி இல்லாம பறந்தா அம்மாவுக்கு கோபம் வருமா வராதா?
பசங்க வீட்டுல இப்படி பேசிக்கிட்டு இருக்க உணவு தேட போன சோனா குருவி சரியா பறக்க முடியாம கஷ்டப்பட்டுச்சு. சோனா குருவியால மேற்கொண்டு தொடர்ந்து பறக்க முடியல. அதனால அங்குள்ள மரக்கிளையில உட்காந்துச்சு. எனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? சரியாவே பறக்க முடியல, உடம்புல தெம்பே இல்லாத மாதிரி இருக்கு, மயக்கம் வந்து கீழே விழுந்துருவோமோன்னு பயமா இருக்கு. உணவு தேடுறதை விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பிடுவோம். இப்படி யோசிச்ச சோனா குருவி வீடு திரும்பிச்சு. வீட்டுக்கு திரும்பின சோனா குருவி கூட்டுக்கிட்ட போன உடனே மயக்கம் வந்து கூட்டிலேயே விழுந்துருச்சு. கூட்டுல விழுந்த சோனா குருவி தான் குழந்தைங்க கிட்ட என்னென்னமோ சொல்லணும்னு நினைச்சா. ஆனா அவளால முடியல. தான் குழந்தைங்களை நினைச்சு கண்ணீர் விட்ட சோனா குருவி நிரந்தரமா கண்ணை மூடுச்சு. ஆனா பாவம் சிச்சுவுக்கும் சோட்டுவுக்கும் அம்மா இறந்தது தெரியாது.
சிச்சு அண்ணா, நான் தான் சொன்னேன்ல, அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்காம நீ பறந்ததால அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அதனாலதான் நம்ம கிட்ட பேசாம போய் படுத்துட்டாங்க. அம்மா எழுந்துருமா, வந்ததும் ஏமா தூங்குறீங்க? நான் இனிமே உங்களுக்கு தெரியாம பறக்க மாட்டேமா. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க. சிச்சு அண்ணா, ஒருவேளை இப்படி இருக்குமோ? வேற ஏதாவது விஷயத்துல நம்ம மேல கோபமா இருக்காங்களோ? இல்ல சோட்டு, அம்மா அப்படி இருக்க மாட்டாங்க. நிறைய தூக்கம் வந்திருக்கும், அதான் வந்த உடனே படுத்துட்டாங்க.
குழந்தைங்க ரெண்டு பேரும் அம்மா தூங்குறதுக்கான காரணத்தை தங்களோட இஷ்டப்படி கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அம்மா இறந்துட்டாங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியல.
சோட்டு, நம்ம ரெண்டு பேரும் அம்மா கூடவே படுத்து தூங்குவோம். அப்புறம் அம்மா கூடவே கண் விழிச்சு வீட்டுக்கு வந்த உடனே எங்க கிட்ட பேசாம ஏமா படுத்து தூங்குனீங்கன்னு கேட்போம். சிச்சு, இன்னைக்கு அம்மா கூட நான் தான் படுத்து தூங்குவேன். சரி, நீ அம்மா கூட படுத்துக்க, நான் இங்க படுத்துக்கிறேன்.
பசங்க இப்படி பேசிக்கிட்டே படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் பொழுது விழுந்துச்சு.
எப்பவும் சீக்கிரமா கண் விழிக்கிற சோனா குருவி கண் விழிக்காததால பசங்களும் தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப சோனா குருவி வீட்டு வாச கதவை யாரோ தட்டினாங்க.
சிச்சு அண்ணா, வாசல் கதவை யாரோ தட்டுறாங்க. அம்மா இன்னும் எழுந்திருக்கல? இல்ல, அம்மா இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க.
பிறகு சிச்சு போய் கதவை திறக்க புறா உள்ள வந்தது.
உங்க அம்மா இன்னும் எழுந்திருக்கல. உணவு தேட வேற இன்னைக்கு ரொம்ப தூரம் போயாகணும்.
புறா அங்கிள், அம்மா நேத்து வீட்டுக்கு வந்தது தூங்கிட்டாங்க. எங்க மேல கோவமா இருக்காங்க போல, அதனால எங்க கிட்ட கூட பேசாம தூங்கிட்டாங்க.
இதை கேட்ட புறா சோனா குருவி கிட்ட போய் பார்த்தது. பார்த்ததுமே புறாவுக்கு புரிஞ்சு போயிடுச்சு சோனா குருவி இறந்துருச்சுன்னு. சோனா குருவிய பார்த்து புறா அழ ஆரம்பிச்சது.
புறா அங்கிள், நீங்க ஏன் அழுகுறீங்க?
உங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்க இனிமே திரும்பி வரமாட்டாங்கன்னு எப்படி குழந்தைங்க கிட்ட சொல்ல முடியும்? அதனால புறா எதுவும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தது. இப்ப அங்க காலுக்காகமும் வந்துச்சு.
புறா, நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க?
காலு, சோனா குருவி செத்து போயிடுச்சு. ஆனா குழந்தைகளோ அம்மா தூங்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
புறா, இது ரொம்ப சோகமான விஷயம்.
காலு, இந்த குழந்தைங்க அம்மா இல்லாம ஒரு நாள் கூட வாழ முடியாது. இந்த குழந்தைங்களுக்கு நாம ஏதாவது செஞ்சே ஆகணும்.
புறா, உன் பேச்ச நான் ஏத்துக்கிறேன். ஆனா இவங்களோ குருவியோட குழந்தைங்க. இவங்கள நம்ம வளர்க்க முடியாது. குருவிங்களுக்கு தான் தெரியும் இவங்களை எப்படி வளர்க்கணும்னு. இந்த காட்டுல உள்ள நதிக்கு அந்த பக்கம் ஒரு குருவியோட வீடு இருக்கிறது எனக்கு தெரியும். இவங்கள வேணா அங்க கொண்டு போய் விட்டுருவோம்.
இல்ல அங்கிள், நாங்க வரமாட்டோம். வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்க. அதுவும் இல்லாம அம்மா கண் விழிக்கிறப்ப நாங்க இல்லைன்னா எங்களை தேடுவாங்க.
பசங்களா, அம்மா உங்க மேல கோபமா இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, கொஞ்ச நாள் அந்த வீட்டுல போய் நீங்க இருந்தீங்கன்னா அம்மாவுக்கு உங்க மேல கோபம் குறைஞ்சிரும். அப்புறம் நீங்க இந்த வீட்டுக்கு வந்துடலாம்.
இதெல்லாம் என்னால வந்ததுதான். நான் மட்டும் நேத்து பறக்காம இருந்திருந்தேனா அம்மாவுக்கு எங்க மேல கோபமே வந்திருக்காது. நாங்க அங்க போய் இருந்தா அம்மா கோபம் போயிடும்னா எங்களை அங்க அழைச்சிட்டு போங்க அங்கிள்.
பிறகு காலுவும் புறாவும் ரெண்டு குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போனாங்க. காலுவும் புறாவும் குழந்தைங்களை அழைச்சிட்டு போனப்ப அந்த குருவி வீடு பூட்டி இருந்ததால ஒரு மரத்துல காத்திருந்தாங்க. ஒரு வழியா மீனு குருவி தான் குழந்தைங்களோட வந்தது. காலுவும் புறாவும் மீனு குருவி கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்ல அதுவும் இறக்கப்பட்டு ஒத்துக்குச்சு. இப்ப எல்லாரும் மீனு குருவி வீட்டுக்கு போனாங்க.
சோட்டு, சிச்சு, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. உங்க அம்மா கோபம் தீரட்டும், அதுக்கப்புறம் நாங்க வந்து உங்களை அழைச்சிக்கிட்டு போறோம்.
இப்படி சொல்லிட்டு காலுவும் புறாவும் கிளம்புனாங்க. சிச்சு, சோட்டு, நீங்க உங்க அம்மாவை கோவப்படுத்திட்டீங்களா?
ஆமா ஆன்ட்டி, நான் தான் வீட்டுக்குள்ள பறக்க முயற்சி பண்ணி பார்த்தேன். அதனால அம்மா எங்க மேல கோவம் ஆயிட்டாங்க.
பசங்களா, நான் ஒன்னு சொல்றேன் கேப்பீங்களா?
சொல்லுங்க ஆன்ட்டி.
உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க.
இறந்து போயிட்டாங்களா? அப்படின்னா என்ன? தூரத்துல உள்ள ஊரா அது?
ஆமா, அது தூரமா உள்ள ஊர் தான். அங்க போனவங்க திரும்பி வரவே முடியாது.
அப்ப எங்க அம்மா எங்களை விட்டு தூரமா போயிட்டாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் இப்ப சமத்தா இதை சாப்பிடுவீங்களா? இனிமே நான் தான் உங்க அம்மா, நான் உங்க கூடவே இருப்பேன்.
எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம் ஆன்ட்டி.
நீங்க இப்ப சாப்பிடலன்னா உங்க அம்மா மறுபடியும் உங்க மேல கோச்சுப்பாங்க. இதை கேட்ட உடனே ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டாங்க. இப்படியே சில நாட்கள் ஓடுச்சு. மீனுக்குருவி மூணு பேரையும் தன்னோட பசங்களா நினைச்சது. மீனுக்குருவியோட குழந்தைங்களும் இவங்க கிட்ட நல்லா பழக ஆரம்பிச்சாங்க. சிச்சுவும் சோட்டும் இப்ப நல்லா பறக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு இப்ப இறந்து போறதுன்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சது.
அம்மா, நீங்க எங்களை அழைச்சிட்டு வரலன்னா நாங்க எப்பவோ இறந்துருப்போம். ஏன்னா எங்க அம்மா இறந்தப்ப எங்களுக்கு பறக்க கூட தெரியாது.
பசங்களா, இந்த மாதிரி எல்லாம் நீங்க எப்பவும் பேசக்கூடாது. எனக்கு இப்ப மூணு குழந்தைங்க, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது. ஒரு நாள் ராத்திரி மீனு வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப பயங்கரமா இடி இடிச்சு மழை பெய்ய ஆரம்பிச்சது. கூடவே காத்தும். வீடு ரொம்பவும் மோசமான நிலைமையில இருந்தது. இந்த மழைக்கும் காத்துக்கும் அந்த வீடால தாக்கு பிடிக்க முடியல. காத்தோட வேகம் தாங்காம அந்த வீடு கீழே விழுந்துடுச்சு. நாலு பேரும் வெளியே வந்து ஒரு மரத்தடியில நின்னாங்க. பசங்களா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? யாருக்கும் அடி எதுவும் படலல்ல?
இல்லம்மா, காயம் எதுவும் இல்ல. அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் செல்லம். நம்ம வீடு தான் மழையில இடிஞ்சு விழுந்துடுச்சு. இப்படி சொல்லிட்டு மீனுக்குருவி அழ ஆரம்பிச்சது.
அம்மா அழாதீங்கம்மா, வீடு தானம்மா போச்சு. நாங்கெல்லாம் இருக்கோம், நாமெல்லாம் சேர்ந்து புது வீடு கட்டுவோம்.
ஆமா சிச்சு, நம்ம நாளைக்கே புது வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்படி பேசிக்கிட்டே ராத்திரி பூரா மரத்து மேலேயே உட்கார்ந்துருந்தாங்க.
மறுநாள் பொழுது விழுந்துச்சு. அந்த வழியா பறந்து போன காலுவும் புறாவும் மீனுக்குருவி வீடு இடிஞ்சு கிடந்ததை பார்த்த உடனே நேரா மீனுக்குருவி வீட்டுக்கு வந்தாங்க.
சிச்சு, சோட்டு ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
புறா அங்கிள், நீங்களும் கால அங்கிளும் எங்களுக்கு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க. உங்களால தான் எங்களுக்கு இப்படி ஒரு அம்மா கிடைச்சாங்க.
மீனுக்குருவி, உங்க வீட்டுக்கு என்ன ஆச்சு?
அது கொஞ்சம் பழைய வீடுதான், மோசமான நிலைமையில தான் இருந்துச்சு. காத்து வேகமா அடிச்ச உடனே கீழே விழுந்துடுச்சு.
சரி மீனு, பசங்களெல்லாம் அழைச்சுக்கிட்டு எங்க பின்னாடி வாங்க.
வரோம், ஆனா எங்க போறதுக்கு?
சோனா குருவி வீடு இப்ப காலியாதான் இருக்கு. அந்த வீடு ரொம்ப பாதுகாப்பாகவும் அழகாவும் இருக்கும். நீங்கெல்லாம் அங்க போய் தங்கிக்கலாம். அதை விட நல்ல வீடு இந்த காட்டுலயே கிடையாது.
இத கேட்ட எல்லாருக்குமே சந்தோஷமாயிடுச்சு.
அம்மா, நாங்க எங்க வீடு இருக்கிறதையே சுத்தமா மறந்துட்டோம்.
பசங்களா, உங்களோட வீட்டுல இந்த அம்மாவையும் வச்சுப்பீங்களா? இத கேட்ட குழந்தைங்க அழ ஆரம்பிச்சாங்க.
அம்மா, இந்த உலகத்துல நீங்க இல்லாம இனிமே நாங்க வாழவே மாட்டோம்.
இப்ப எல்லாரும் சோனா குருவி வீட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சாங்க. சோனா குருவி வீட்டுல இவங்க நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.